என் வீட்டுக்கு என் வாழ்க்கை வரலாறு உனக்கு தெரியுமா?
சொல்லுவேன், ஆனா சத்தமா சொல்ல மாட்டேன். ஏன்னா வெயிலை போட்டு உன்னை பத்தி தெரியுமா என்னவா? வா வா வாத்தியாரே வா பஞ்சி கொடி நீ கொஞ்சம் கிளி வா இஷ்டப்படி யா குஞ்ச கடி
ஏய்,
கொஞ்சங்கிளி.
அப்படியா?
உன்னை பத்தி ஒன்னா ரெண்டா நாலு தலைமுறை தெரியும்.
சரி, நான்கு தலைமுறைகள் யார் யாரு?
நீ யார்?
யாரு?
உங்க அப்பா யார்?
2 3.
உங்க தாத்தா யார்? உங்க தம்பி யாரு? நாலு தலைமுறை தெரியும்.
நிச்சயமாக, உண்மையாக, உறுதியாக, சத்தியமாக உன் தாயின் மீது ஆணையாக.
நிச்சயமாலும் ஆயா மாதிரி கத்துப்பதியா ஆடுறது பெரிய விஷயம், ஆப்பாயில் வந்துரும்,
ஐயோ வேண்டாம்.
கப்பு குப்புன்னு வந்துரும்.
கிட்ட போகாத மகாராஜா.
நீ உள்ள போதாத. யார் யாரு?
யாரு?
நம்பர் 1 சேலம் மாவட்டம் வாம்பலூர் வட்டம்.
அப்படி. ஏய் ஏய், ஓமலூர் வட்டம்.
வாம்பலூர் வட்டம் நல்லூர் போட்டிக்காட்டு முன்னிப்பன் கோயில் பூச்சாரி செட்டி உங்க தாத்தா.
ஆகா,
இது நம்பர் 1.
1 2.
நம்பர் 2 பூசாரிக்கிறார்ல பூசாரி, பூசாரி செட்டி மகன் சித்தவாத்தியார் தான் உங்க அப்பா.
ஆமா, மகன். ஏய், இது எப்படி தெரியும்?
ஏன் அப்படி கேளு
எப்படி தெரியும்?
பாரு. இதுதான் உங்க அப்பா சித்தவாத்தியார், இது உங்க அம்மா கோயந்த மாமா.
மாமா
நீ புண்டை மூடு, மேல புண்டை உள்ள பூந்து ஓடு ஓடுன்னு.
வரங்கிரி காத்தாச்சு.
இங்க பாருங்க, கீழே பாருங்க, நான் படிச்சு பார்த்தேன்.
அப்படியா?
ஆமா.
அண்ணா அண்ணா, நீ படித்தவரா?
ஓய் ஓய், இல்ல நான் குட்டி சேவரு.
ஏய், படித்தவரா என்று கேட்கிறேன்.
ஆமா படிச்சவன் தான்.
இவனை பார்த்தா படிச்சாலும் மாதிரி தெரியுது.
என்ன பார்த்தா படிச்ச மாதிரி இல்ல?
அண்ணா,
ஏசப்ப நான் சொல்லு.
டேய், உன்னையும் அவங்க அம்மா கொண்டு போய் பள்ளிக்கூடத்திலே போட்டு விட்டு வந்தார்கள்.
ஓய், என்னை கொண்டு போய் எங்க அம்மா பள்ளிக்கூடத்துல போட்டுட்டு எங்க சித்தப்பன் கூட்டிட்டு கருங்காட்டுக்குள்ள போந்துட்டான்.
சொந்த சித்தப்பனியா? உப்பா கூட பிறந்தபடியா? ஆமா, ஏன், எதற்காக?
அவங்க
ஏய்,
ஓவனுக்கிறதுக்குங்க, நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க.
அப்படியா?
நம்பர் 3, நீங்க யார் தெரியுமா?
யாரு?
நீங்க தான் அரசு கலை சொன்மணி விருது பெற்ற, இந்திய நாட்டிய கலை விருது பெற்ற, உலக பாரம்பரிய கலை விருது பெற்ற, நாடெங்கும் பெயரும் புகழும் பெற்ற நல்லூர் சித்தன்வாதியார் மகன் மாதவாத்தியார் தான். இன்னும் இன்னும் ஒரு ஆள் இருக்குது,
யாரு?
மாதவாத்தியார் தம்பி சூரவேஷம் போடுற நயனாமலை.
யாரு?
இன்னும் கொஞ்ச நேரத்துல வருவான் பாரு பீத்தலையும். இத்த சோட்டு பீத்தலையை போட்டு ரெண்டு கொம்பை வச்சுக்கிட்டு வந்து அடியான் அடி அடிப்பான் பீத்தலையை போட்டுக்கிட்டு. மாதபாத்தியார் தம்பி சூரவேஷம் போடுற நயனாமலை. ஆக மொத்தம் 4.
நாளை
நீ நாய் போட்டு கேளு, ஆமா.
நியாயத்தை கேளு. அப்படி இருந்தாலும் இந்த புண்ணிய நகர் புதூர் மாநகரத்திலே எழுந்தருளிய ஆண்களை பிறந்த பெண்களை பிறந்த மற்ற மனிதர் சகோதர சகோதரிகளும் பள்ளிக்கு செல்லுகிற இளவயது மாணவ மாணவிகளும் அழகா அமைதி காத்து பணி என்று பாராமல்
அம்மாமார்கள், தாய் குலங்கள்,
ஊ மாரமங்கலம் மாதா ஊ மாரமங்கலம் சொல்லு.
இரவென்று பாராமல் அழகாய் காட்சி தருகிறார்.
ஊ மாரமங்கலம், ஊ மாரமங்கலம்.
ஊ மாரமங்கலம்,
அது எனக்கு தெரியும்.
ஆ
ஊ மாரமங்கலம்.
ஊ மாரமங்கலம்.
ஆ.
எதற்காக, அதாவது பெருமாள் கோயில் பூசாரி ராமதாஸ் ஐயா அவர்கள் செத்தி சிவலோகம் மாண்டு வைகுந்தம் சேர்ந்திருக்கிறார்.
என்ன காரணம் என்றால், ஆமா, ஆ ஆ ஆ
சாலோகை சாரூப சாரூச சாமிப்ப என்று சொல்லக்கூடிய நான்காம் அறிவி சொர்க்கம் சேர்ந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அவர் மண்ணை விட்டு மறைந்தாலும் இன்னும் நம்முடைய மனதை விட்டு மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே என்று அவருடைய மகளாய் வழங்கி வரக்கூடிய சாந்தி சாந்தி மற்றும் அக்கமார்கள் வேற பிள்ளைகள் அனைவர்கள் ஒரு மனதா ஒன்று கூடி நாடகத்தை, தெருக்கூத்து நாடகத்தை முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி முன்னிட்டு அரங்கேற்றம் செய்திருக்கின்றார்கள்.
அக்கமார்கள் பேரமே பேரமே. ஆ ஆமா. பாவம், நம்ம வாரியா கோயில்ல வந்து கூத்து பார்த்துட்டு தவச நாடம் நமக்குள்ள டீ வாங்கி கொடுத்துட்டு வந்தார்.
ஆமா,
அவரெல்லாம் செத்து போயிட்டார். நீங்களா ஏன் சாக மாட்டேங்கிறீங்க?
செய்திருந்தாலும் நமக்காக வாரி வழங்கிய என் தாய்மார்கள், பெரியோர்கள், குழந்தை செல்வங்கள், என்ன நம்ம வியாபாரி கோயிந்த கவுண்டர் போன வாரத்துல நல்லா தாங்க நாடகம் விட்டாரு.
ஆ ஆ ஆ
கோலப்பட்டி மாரியம்மன் கோயில்ல
அதான் வரிச்சே இல்லை, வரிச்சுட்டாங்களா?
ஆண்டவர் பாணி.
ஆமா. ஆ
அதனால அவர்களும் இன்னும் நமக்காக வாரி வழங்கிய அத்தனை அன்பு உள்ளங்களும் ஆண்டவன் பெற்று நோயற்ற குறைவற்ற செல்வங்களை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி பல்லாயிரத்து நூறாண்டு வாழ ஆண்டவனை வேண்டுகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ வாழ்வோம், செல்வமும் வாழ.
சமர்ப்பணம்.
அவர் கோமாளி தோட்ட கலத்துறாரு. ஐயோ ஐயோ, இது என்ன வம்பா ஏங்க காரியம்.
அப்படி இருந்தாலும் இன்னும் நம்முடைய நாடகத்துக்கான வருகை தந்திருக்கின்ற சதா நாயக்கருடைய அருமை மகனை வழங்கி வரக்கூடிய சஞ்சய் நாயக்கர் அவர்களும் வருகை தந்திருக்கின்றார். அதாவது நாடக கலா ரசிக பெருமக்களுக்கு ஒரு நற்செய்தி என்னவென்றால், ஆவணி மாதம் 6ஆம் தேதி, அதாவது வருகிற வியாழக்கிழமை இரவு, அதாவது இரவு மருத்துவர் ரெட்டிப்பட்டி கலர்காட்டுல முனிப்பொங்கோயில்ல ஒரு மாபெரும் தெருக்கூத்து நாடகம். போன வருஷம் வந்தீங்கல்ல, அது போல ஒரு 30 நாடக கலைஞர்களை கொண்டு ஒரு மாபெரும் தெருக்கூத்து நாடகம் நடைபெறுகிறது. நாடகத்தினுடைய விவரம்: ஹரிபாலன் சிவபாலன் பிறப்பு, இல்லையில் ஹரிமகாசூரன் சிவமகாசூர சூர சம்காரம், இல்லையேல் அங்காளம்மன் சிங்க வாகனம் சீதனம்.
ஒரு அற்புதமான நாடகம் நடைபெறுகிறது.
எங்க எங்க?
அதாவது கலர்பட்டி, ரெட்டிப்பட்டி நாடெங்கும் ஒளிபரப்பி நம் கலை வளருவதற்கும் நாம் இதை வைத்து வாழ்வதற்கும் வாழ்வாதாரமாக ஒவ்வொரு நாடக கலைஞர்களையும் ஒவ்வொரு கலைஞர்கள் நடத்தக்கூடிய நாடகங்களையும் யூடியூப் சேனல் வழியாக எடுத்து உலகமெல்லாம் பரப்பி இதன் மூலமாக நாடக கலைஞர்கள் வாழ வேண்டும், வாழ்வாதாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அரும்பாடுபட்டு வருகின்ற Selvam Giramiya Therukoothu YouTube channel அண்ணாராகிய செல்வம் அண்ணார் அவர்கள், அவருக்கு பகல்ல வேலைக்கு போறாரு, அவருக்கு டியூட்டி இருக்கு.
சாத்தான்தான். ஆமா. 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 ஆ ஆமா. உண்மைதான். channel. ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
அதையும் பார்த்து கொண்டு இரவு நேரத்திலும் விடிய முப்பொழுதும் கண் விழித்து ஒரு ஸ்டாண்ட் இல்லாம மாற்று, அதாவது மாற்று நபர் இல்லாமல் ஒருவரே ஐயராது உழைத்து சலிப்பில்லாமல் சங்கடம் இல்லாமல் ஓய்வில்லாமல் துல்லியமாக மிக தெளிவாக அற்புதமாக அழகாக யூடியூப் சேனல்ல தெளிவாக எடுத்து போடக்கூடிய Selvam Giramiya Therukoothu YouTube channel அவர்களுக்கும் நமது நாடக கலைக்குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ இது பண்ணுங்க. ஆ ஆ ஆமா. ஆ
6ஆம் தேதி வந்துருங்க, பிரம்மாண்டமாகுது. அதனால அவர்களுக்கு நன்றி, நாடக கலைஞர்களுக்கு நன்றி.
தரிசனம் முடிச்சு.
கவலையின்றி கசனமின்றி குட்ட நாடகம் என்னும் வீர சிகாமணி பட்டாபிஷேகம் இல்லையே மீனவர்கள் பாக பிரிவினை.
ஆ ஏன் நல்லாகத்தானே இருக்கிறாரு, ஏன் வீரசிகாமணி பெட்டில் சேர்க்குறீங்க? வீரசிகாமணி பெட்டில் சேர்க்குறீங்க.
பட்டாபிஷேகம்,
பட்டாபிஷேகம். இந்த வீரசிகாமணி பட்டாபிஷேக நாடகத்தில் நீங்கள் யார்? உங்கள் விருத்தாந்திரம் என்ன?
சொல்லவா
ஆ
அமைச்சரே?
ஆஹா.
நான் அகிலத்தில் புகழ் பெற்ற அக்கறை தேவர் பெற்றேன். அமைச்சரே, ஒரு சுந்தரமதன் சூரிய ஒளிய போலே
எனக்கா?
நிகழ்வின் வாலிக்கத்தி நீண்டை கருத்திலங்கு
ஏய் கொல்ல
அதிபல பரிதேவர் பொம்மனி அவன் போடுற பகவார்கள் மனை கொண்டிட ஐயா தங்கநாதேஸ்வரன் என்று விளங்கிட
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், பார்த்து கூடாதா?
பெரிய இல்லையா? ஓடிவா முருகாரி ஓடிவா கந்தா. சரிங்களா? அகிலத்தில் புகழ் பெற்ற அந்தர தேவர்கள் போற்றிட கிண்ணர் கிருதர் கிம்புருடர் வியக்கியர் விஞ்சையர் பூதையர் ஏகா சரித்திரர் போக பூமிகள் போக பூமிகள் அண்டர் மொழிகள் ஆகாய வச்சுக்கள் கேந்திரா தேவர்கள் போற்றுகின்ற மகாவீர தீரனாகிய என் பெயர்
அகிலத்தில் புகழ் பெற்ற அந்த தேவர் போட்டிட கிண்ணர் கிரீடர் கிம்புரர் வியக்கியர் பெஞ்சையர் பூதையர் ஏவா சரித்திரர் வாக்குபூமிகள் போகபூமிகள் அந்த மொழிகள் ஆகவச்சர் தேவர்கள். ஆ ஆ அம்மாய் உசுர் போக போக ஆடிட்டு இருக்கிற, எந்திரிச்சு உட்காரு, எந்திரி.
சிவனோட அம்சத்திலே ஐயா செல்வனே நான் பிறந்தேன். ஒய்யனிலே பதியாரே கவலை. ஒரு பரமனுட வரசி ஐயா பரமனுட வரசி. அமைச்சரே,
ஆஹா,
ஐயா பாலகனா பிறந்தேன். ஒய்ய போய்த்து பதியோ
எப்படி எப்படி?
நான் பரமனுடைய வரப்பிரசாதத்தின் காரணமாக பிறந்தவன்.
ஆஹா,
யாரோட?
பரமனுடைய வரப்பிரசாதம்.
ஆமா, சிவனுடைய அம்சத்தினால செல்வனாய் உலகிலே பிறந்தவன்.
அப்படி பலனாய் பிறந்திருக்கு.
அதனால் என் பெயர் அகிலம் போற்றும் தீரன் அப்பண்ணராஜன் என்று சொல்லுவார்கள்.
அப்படி உங்க பேர் அப்பன மகாராஜனா இருந்தாலும் அப்பனராஜனை பெற்றெடுத்த தாய் தந்தை யாரு?
அதற்கு முன்பதாக அருள்மிகு பெரியாண்டிச்சி அம்மன் அங்காள பரமேஸ்வரி மீது ஒரு பாடல்,
ஒரு சாங்.
ஆண்டவனை வேண்டி.